இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வருடைய ஆணைக்கேற்ப மதுரை மாநகராட்சி கிழக்கு தொகுதிக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய பகுதியில் ஆனையூர் மற்றும் கண்ணனேந்தல், மிளகரணை, நானாவலம் போன்ற திருப்பாலை போன்ற பகுதிகளில் பல்வேறு பணிகள் நடைபெற்றிருக்கிறது. அதிலே பாதாள சாக்கடையும் குடிநீர் இணைப்பும் இன்னும் ஒரு சில தினங்களிலே மக்களுடைய பயன்பாட்டுக்கு வர இருக்கிறது. அதைத் தொடர்ந்து மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அங்கன்வாடி கட்டடங்கள், ரேஷன் கடைகள், அதை போன்று இன்றைக்கு கிழக்கு தொகுதியில் பல்வேறு பணிகளை மக்களுடைய பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இதை தொடர்ந்து மதுரை மேற்கு தொகுதியிலும் சாலைகள், அதே போல் மற்றுமுள்ள சில பணிகளையும் இன்றைக்கு இங்கே திறந்து வைக்கிறோம், அங்கே துவக்க வைக்க இருக்கிறோம் என்பதனை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்விலே மதுரை மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்கள் சித்ரா ஏஎஸ் அவர்கள் தானே மேடம்? ஏஎஸ் அவர்கள், மதுரை மாநகராட்சியினுடைய மேயர் திருமதி இந்திராணி பொன்வசந்த் அவர்கள், அதே போல் மண்டல தலைவர் நம்முடைய வாசி சசிகுமார் அவர்கள், எங்களுடைய சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் வெங்கடேசன் மற்றும் உள்ள பாபு இந்த வார்டு கவுன்சில் மற்றும் எல்லா பகுதி கழகத்தினுடைய செயலர் சசி அவர்கள், அதான் பாபு செல்வ கணபதி மற்றும் அதே போல் மருதுபாண்டி எல்லோரும் மற்ற நிர்வாகிகள் எல்லாம் பொறுப்பாளர்களும், அதே போல் மாநகராட்சியினுடைய அரசு அதிகாரிகள் அனைத்து தரப்பரோடு இந்த நிகழ்வு இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த சித்திரை திருவிழாக்கு லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய சூழ்நிலை நம்ம என்னென்ன விதமான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்க போறோம்?
எல்லா பாதுகாப்புலையும் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அனைத்து அதிகாரிகளும் நேற்று அழைத்து எல்லா பாதுகாப்புக்கான ஏற்பாடு குறித்து அங்கே ஆய்வுக் கூட்டம் நடத்தி அதற்காக முடிவு செய்திருக்கிறார்கள். நிச்சயமாக வருடம் வருடம் கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு பணியை விட மக்களை இந்த முறை அதிகமான பாதுகாப்பு பணிகளை நிச்சயமாக அரசு செய்து தரும்.
இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.